இப்போ வந்து சேமியா கிச்சடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். சட்டி காயட்டும். வறுத்த சேமியா நெய்யை ஊற்றி நல்லா வதக்கி பண்ணையில நல்லாயிருக்கும். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ 200 கிராம் எடுத்திருக்கோம், அதை கொட்டிக்கணும். இப்போ இன்னொரு 200 கிராம். ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருக்காங்க, இருந்தாலும் நம்ம நெய்யை ஊற்றி வறுத்து பண்ணையில் இது நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப வறுக்கணும் தேவையில்லை, ஏன்னா வறுத்த சேமியா தான். கொஞ்சம் நெய் ஊற்றி பண்ணுவோம். 2 ஸ்பூன் ஊற்றிருக்கோம், போதும். அடுத்து சேமியா செய்யலை. ஏன்னா ரவைனா 200னா போதும். இது 2 பேர்த்துக்கு இருந்தாலும் 400 வேணும். அதுக்காக தான் நம்ம 2 வழக்கம் எடுத்துருக்கோம், 400 எடுத்துருக்கோம். லைட்டு சூடானா போதும், அந்த நெய் வாடை நல்லா இதாக. இப்போ சூடாயிடுச்சான்னு பார்த்துக்குவோம். சேமியா சூடாயிடுச்சு, இந்த அளவுக்கு போதும். இல்லை ரொம்ப கறியிரும். ஏற்கனவே வறுத்த சேமியா தான். இப்போ அந்த சேமியாவுக்கு தேவை கிச்சடிக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நெய் ஊற்றி ஊற்றி வச்சுருக்கோம்னா இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இதுக்கு தேவையான 3 ஏலக்காய், ஒரே ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு இலையை ரெண்டாக பிச்சு வச்சு, இலைனா இது பிரியாணி இலை, வாழை இலைன்னு நினச்சிடாதீங்க. இப்போ முந்திரியை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். முந்திரி வந்து ரொம்ப வந்து கருகு விட்டுறக்கூடாது, லைட்டாக இருந்தால் போதும் போதும். இப்போ ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிறோம்.
இந்த இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம், சீனி வச்சு சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்றதாலும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் சீனி வச்சு சாப்பிட இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போடுறோம்ல, அதனால சீனி வச்சு சாப்பிடலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். பட்டாணி வந்து என் கைக்கு ஒரு கையை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி தான், ஊற வச்ச பட்டாணி இல்லை, அதையும் போட்டுக்குருவோம். கேரட்டு ஒரே ஒரு கேரட்டு சீச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். போட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ஏன்னா அப்போ தக்காளி சீக்கிரம் வதங்கும். இப்போ புதினா கொத்தமல்லி அதையும் போட்டுக்குவோம். தக்காளி வதங்கவும் இஞ்சி பூண்டு வந்து நான் உலக்கில் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். பேஸ்ட்டாக அரைக்கலை நான், இது தட்டி போடையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த காய் வதங்கையில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். நான் ஏற்கனவே 2 ஸ்பூன் ஊற்றி சேமியா வறுத்து வச்சுருக்கேன், நெய் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த பூண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன்னா அதையும் போட்டுக்குவோம். உலக்கெல்லாம் தட்டி வச்சுருக்கேன், பேஸ்ட்டாக அரைக்கலாம் நான். இந்த காய் மட்டும் கொஞ்சம் நல்லா வேகணும், அதனால் கொஞ்சம் லைட்டாக வதக்கிடுவோம். இப்போ நான் மிளகா பொடி எதுவுமே போடலை, இஞ்சி பூண்டு உரப்பு தான். இதுக்கு தேவையான தண்ணி ஒரு சொம்பு எடுத்திருக்கேன். சேமியாவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிறோம். உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ எடுத்து மூடிக்குவோம். கொதிக்கவும் சேமியா கண்டையெல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. சேமியா நம்ம 400 சேமியா வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிடுவோம். நெய்யில் போட்டு வறுத்து வச்சு. இன்னும் அந்த சேமியா வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். வறுத்த சேமியானாலும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
இதை கொஞ்சம் வேகவும் வரேன். இப்போ சேமியா போட்டு கிண்டியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும் சேமியா. இப்போ நம்ம சேமியா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சேமியா நல்லா வெந்துருச்சு. பாருங்க, பொழு பொழுன்னு வச்ச ஒரு செம்பு, அந்த 400 சேமியாவுக்கு ஒரு செம்பு கரெக்டாக இருக்குது, பொழு பொழுன்னு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு தேவையான முட்டை 3 முட்டை எடுத்திருக்கேன், அதை ஊற்றிக்குவோம். ஏன்னா சின்ன பிள்ளைலாம் சாப்பிட்றனால தான் நான் உரப்பே போடலை. இல்லைன்னா தனி மிளகா அப்படி போட்டுக்கலாம். இப்போ போட்டு கிண்டிக்கிடுவோம். முன்னாடியே ஊற்றினா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அதனால தான் நம்ம வந்து கடைசியில் சேமியா ஊற்றி நம்ம வந்து கிண்டுறோம். நல்லா பொழு பொழுன்னு வரணும். லைட்டாக அடுப்பை கூட்டிக்கணும். சிம்மில் வச்சுருந்தேன். ஆனால் இப்படி செஞ்சு சாப்பிட சீனிக்கு தாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதில் வெள்ளை சுண்டலையும் ஊற போட்டு அப்படியும் பண்ணலாம். நைட்டு ஊற வச்சு காலைல செய்கிறாலும் இந்த மாதிரி செய்யலாம். நைட்டு செய்கிறா இருந்தாலும் வெள்ளை சுண்டலை ஊற போட்டு அடுப்பு கொஞ்சம் குறைச்சிக்குவோம். பிடிச்சிடக்கூடாது, டேஸ்ட் மாறி போயிடும். நெய், எண்ணெய். இப்போ நம்ம போட்ட உப்பு தக்காளி வேகையில் போட்டோம்ல, அந்த உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு கரெக்டாக இருக்குது, இந்த உப்பே போதும். இப்போ நல்லா பொழு பொழு நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடுவோம். இப்போ கிச்சடி ரெடி ஆயிடுச்சு.
சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கப்பா. எப்படி இருக்குன்னு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சி சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா.